வணக்கம். Makkal Sattam News. தமிழ்நாடு முதலமைச்சரின் ஆணைக்கிணங்கவும் தமிழ்நாடு துணை முதலமைச்சரின் வழிகாட்டுதலின்படியும் சேலம் பனமரத்துப்பட்டி ஒன்றியம் கெஜல்நாயக்கன்பட்டி ஊராட்சியில் சிறு கனிம நிதியின் கீழ் கந்தப்பிள்ளையார் கோவில் முதல் தொட்டிய தெரு வரை தார் சாலை அமைக்கும் பணிக்கும், தொட்டிய தெருவில் ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணிக்கும், ஈசன் நகரில் காங்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கும், ஈசன் நகர் PVM bakery முதல் CC road வரை காங்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கும், வால்முகி நகர் ராஜமாணிக்கம் வீடு முதல் ஊராட்சி பொது கிணறு வரை காங்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கும், கெஜல்நாயக்கன்பட்டி ஊராட்சி NCP Ashika garden முதல் சேகர் வீடு வரை கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணிக்கும், கெஜல்நாயக்கன்பட்டி ஊராட்சியில் புதிய தெரு விளக்குகள் அமைக்கும் பணிக்கும் மொத்தம் சுமார் 60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பொதுமக்களின் நலனுக்காக திமுக கிழக்கு மாவட்ட கழக துணை செயலாளர் பாரப்பட்டி சுரேஷ்குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் கார்த்திகேயன் ஆகியோர் தலைமையில் பூமி பூஜை போட்டு துவக்கி வைத்தார்கள். இதில் பனமரத்துப்பட்டி ஒன்றிய கழக செயலாளர் உமாசங்கர், முன்னாள் பேரூர் கழக செயலாளர் ரவிக்குமார், கெஜல்நாயக்கன்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடாஜலம், ஊராட்சி செயலாளர் விவேகானந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நிலவாரப்பட்டி ஊராட்சியில் அனைத்து அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ஏலக்கரடு பகுதி மக்களுக்கு புதிய நியாய விலைக்கடை அமைப்பதற்கும், ஏலக்கரடு வேலு வீடு முதல் ராஜு வீடு வரை காங்கிரீட் சாலை அமைப்பதற்கும், சருகுமலையில் இருந்து வரும் நீர் சாலைகள் பழுதடைவதை தடுப்பதற்கும், மக்களுக்கு வெள்ளப்பெருக்கை தடுத்து நிறுத்தவும் தடுப்பு சுவர் அமைக்கும் பணிக்கும் மொத்தம் சுமார் 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மக்களின் நலன் கருதி பல ஆண்டு கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் பூமி பூஜை போடப்பட்டது. இதில் திமுக கிழக்கு மாவட்ட கழக துணை செயலாளர் பாரப்பட்டி சுரேஷ்குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் கார்த்திகேயன் ஆகியோர் தலைமையில் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்கள். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி செயலாளர் விவேகானந்தன், பனமரத்துப்பட்டி ஒன்றிய கழக செயலாளர் உமாசங்கர், நிலவாரப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திருமுருகன் ராஜாராம், கெஜல்நாயக்கன்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடாஜலம் மற்றும் ரவிக்குமார், மகேந்திர பிரபு, பிரபு சக்கரவர்த்தி, அன்பழகன், மேலும் சார்பணி நிர்வாகிகள், IT wing நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள், மாணவரணி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார்.
இயக்கத்தின் முன்னோடிகள் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கின்ற மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் அருமை அண்ணன் உமாசங்கர் அவர்களே, இந்த கூட்டத்தில்.
முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற நம்முடைய ஒன்றிய கழக பொருளாளர் வெங்கடாஜலம் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் தம்பி திருமுருகன் அவர்களே, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் பிரியா பிரபு அவர்களே, இந்த பகுதியின் இயக்கத்தின் முன்னோடிகளே, அனைவருக்கும் கழகத்தின் முன்னோடிகளே, பல்வேறு அணியை சேர்ந்த நிர்வாகிகளே, BLA 2 BLC நான் அவங்கெல்லாம் பார்க்கணும்னு. இது எதற்காக என்றால், கடந்த 3 மாதத்திற்கு முன்பு நம்முடைய மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் மாவட்ட செயலாளரையும் மாவட்ட நிர்வாகிகளையும் வைத்துக் கொண்டு கிழக்கு மாவட்டத்தில் இருக்கின்ற 4 தொகுதியும் மாபெரும் வெற்றி பெற வைக்க வேண்டும். கழகத் தலைவர் இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திராவிட நாயகர் அண்ணன் தளபதி அவர்கள் வேண்டுகோளுக்கிணங்க 200 வெல்வோம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த 4 தொகுதியை வெல்ல வேண்டும் என்று தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு அதற்காக BLA 2 நாம் ஏற்கனவே போட்டிருக்கோம், BLC போட்டோம். அந்த குழு அங்கே ஓட்டு ஒவ்வொரு பூத்தில் இருக்கவங்களும் அந்த பூத்தில் தான் வேலை செய்யணும். அதுக்கு எத்தனை பேர் 100 ஓட்டுக்கு ஒருத்தருங்கிற மாதிரி நம்ம ஒன்றியத்தில் அனைத்தும் முடிச்சிட்டோம். இதற்கு பின்பால ஒன்றியத்தின் சார்பாக பல்வேறு அணிகள் போட்டிருக்கிறோம். அதில் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல இருக்கின்ற இந்த இயக்கத்தை எடுத்துச் செல்ல இருக்கின்ற இளம் தலைவர், விளையாட்டுத்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்கள் இளைஞர் அணியை சேர்ந்த நண்பர்களையும் அந்த பிஎல்சியில போடணும்னு கேட்டுக்கிட்டாங்க. அதை அன்றைக்கு பூத்தில் ஒருத்தரை போட்டிருக்கிறோம். அப்புறம் ஐடி விங்கில் ஒருத்தரை போடணுங்கிறப்ப ஒரு பூத்துக்கு குறைந்தது இயக்கத்தில் மிக வேகமாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு 15 பேரை போடணும்னு முடிவு பண்ணிருக்கோம். அதன் அடிப்படையில் ஒன்றிய செயலாளரும் உங்களை தொடர்ந்து வலியுறுத்தி நீங்களும் போட்டு கொடுத்துருக்கீங்க. கொடுத்திருந்தாலும் இருப்ப வயதில் முதியவர்கள் இருப்பாங்க, ஒரு சிலருக்கு ஒரு பிரச்சனைகள் இருக்கும். இருக்கிறவர்கள் இயக்கத்தில் உங்களுக்கு என்ன மரியாதை அதுதான் எங்களுக்கும். உங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அந்த உரிமை தான் இங்க மேடையில் இருக்கிறதுனால நாங்கள் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை. உங்கள்கிட்ட வேலை வாங்குறதுக்காக நாங்கள் இருக்கோம், அவ்வளவுதான். தலைமை சொல்ற பணி உங்கள்கிட்ட சொல்ற பணி தான் எங்களுக்கு. இதுல நாங்க ஏதோ பெரியவங்க நீங்க சின்னவங்க நினைக்காதீங்க. முழுக்க முழுக்க உங்களை தான் நம்பியிருக்காங்க தமிழ்நாடு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும். அதன் அடிப்படையில் இங்க 4 பூத்து இருக்கு. அதுல ஒரு சிலர் பணியாற்ற முடியலன்னா நானே கேட்டிருக்கிறேன், நீங்கள் இயக்கத்தில் உறுப்பினரா இருங்க, தேர்தல் வரைக்கும் உங்களுடைய சூழ்நிலை காரணமா இருக்கும், குடும்பத்துல பல பிரச்சனைகள் இருக்கலாம், உடல்நிலை சரியில்லாத இருந்தா நீங்க உறுப்பினரா இருங்க, ஆனா பணி செய்யறதுக்கு எங்களுக்கு வழி விடுங்க. வயதில் முதியவர்களா இருந்துட்டு முன்னாள் இளைஞர்களையும் விடாம யாரையும் தடுக்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக நம்ம பனைமரத்துப்பட்டி ஒன்றியம் மிக அதிக ஓட்டை லீடிங் வாங்கிக்கிறாங்கன்னு ஒரு முயற்சி எடுத்து சொன்னப்ப நான் மாவட்ட செயலாளர்கிட்ட பேசுறேன். 4 ஆண்டு காலம் முடிந்து விட்டது, இன்னும் ஓராண்டு காலம் இருக்கின்றது.
இயக்க தோழர்கள் எங்கு சென்றாலும் வருத்தப்படுகிறார்கள் என்ற ஒரு கருத்து இருக்கின்றது. அதை முறியடிக்கின்ற வகையில் இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இப்ப உங்களுக்கு இந்த ஆண்டு 7 பஞ்சாயத்து நம்முடைய பனமரத்துப்பட்டி ஒன்றியத்தில் வந்திருக்கு. அந்த 7 பஞ்சாயத்துல இது மாதிரி பண்ணணும்னு இன்னைக்கு அதுக்கான பூஜை தான் போட்டிருக்கோம். நான் என்ன கேட்டுக்கிட்டேன்னா, ஒன்றிய செயலாளர்ட்டையும் கேட்டுக்கிட்டேன், ஒன்றிய நிர்வாகியும் கேட்டுக்கிட்டேன்னா, பூஜை போடுற அன்னைக்கு அந்த கான்ட்ராக்ட்காரர் இப்போ ஏன்னா நம்மகிட்ட பவர் இல்லை இருக்காங்க.